பெரியோர்களே, சுவரன் மாறன் என்கிற பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களை நினைவு கூறும் சிறப்பு அஞ்சல் தலை வெளியீடு என்ற வரலாற்று சிறப்புமிக்க தருணத்திற்கு இப்போது வந்தடைந்துள்ளோம். டெல்லி அஞ்சல் வட்டத்தின் தலைமை அஞ்சல் இயக்குனர் கர்னல் அகிலேஷ்குமார் பாண்டே தற்போது அஞ்சல் தலையை பாரத துணை குடியரசுத் தலைவர் மாண்புமிகு திரு CP Radhakrishnan அவர்களுக்கு வழங்குகிறார். அவையோர்களே, இங்கு வரலாற்று சிறப்புமிக்க தருணம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. நேர் நின்ற களங்களில் எல்லாம் எதிரிகள் கலங்கிட போர் பல வென்ற மாமன்னன் வாகைப்பூ சூடிய கோமாரன் தமிழுக்கு மெய்கீர்த்தி அமைத்த பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் நினைவு அஞ்சல் தலை போற்றுதலுக்குரிய பாரத துணை குடியரசுத் தலைவர் திரு CP Radhakrishnan அவர்களால் வெளியிடப்படுகிறது.
எத்தனையோ ஆட்சியாளர்கள் இருந்தாலும் ஆட்சியாளர்களில் மன்னர்கள் பல பேர் இருந்திருக்கிறார்கள். ஆனால் மன்னர்களில் மாமன்னர்களாக இருந்தவர்கள் ஒரு சில பேர்தான். அந்த ஒரு சில பேரில் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் சொர்ணமாறன் அவர்கள் தனி சிறப்பு மிக்கவர். இன்றைக்கு தமிழகம் என்று நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அந்த தமிழகத்தில் பசுமையான பகுதி எங்கே இருந்து ஆரம்பிக்கிறது என்று சொன்னால், அந்த பசுமையான பகுதி திருச்சியிலே இருந்துதான் ஆரம்பிக்கிறது. எங்கு நோக்கினும் பச்சை என்று சொன்னால் திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பூர், திருவாரூர் என்று அது பறந்து விரிகிறது. அந்த பகுதிகளில் பெரம்பலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய தமிழ்தாயினுடைய இதயமாக விளங்குகின்ற பகுதியை 45 ஆண்டு காலம் தோல்வியே காணாது வெற்றிகரமாக ஆண்ட ஒரே மாமன்னன் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் அவர்கள். அவரது ஆட்சி விரிவாக்கம், அதனுடைய ஸ்திரத்தன்மை, அந்த ஆட்சியிலே இருந்த ஒரு வீரியம் மற்றும் அவருடைய கலாச்சார வளர்ச்சியை பேணி காக்க வேண்டும் என்கின்ற பங்கு 16 முக்கிய போர்களில் பங்கேற்று ஒரு போரிலே கூட தோற்கடிக்கப்படாத மகத்தான மாமன்னன் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் அவர்கள். இவர் தன்னுடைய தந்தை மாறன் பரமேஸ்வரனுக்கு பிறகு கிபி 705 அரியணை ஏறி 745 வரை மிகச் சிறப்பான ஆட்சியை நம்முடைய தமிழகத்தின் இதய பகுதிக்கு தந்திருக்கிறார்கள். அதனால்தான் இப்படி மகத்தான வெற்றிகளை பெற்ற காரணத்தால் தான் அவருக்கு சத்துருகேசரி, அபிமான தீரன், ஸ்ரீ சத்துரு மல்லன் மற்றும் தஞ்சைக்கோன் போன்ற அளவில்லாத கௌரவ பட்டங்கள் அன்றைக்கே தரப்பட்டிருக்கிறது.
தமிழக வரலாற்றில் பொற்கால ஆட்சியை வழங்கிய தலைசிறந்த மன்னர்களில் முதன்மையானவராக, முத்தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட போற்றுதலுக்குரிய தமிழ் வேந்தராக, போர்க்களத்திலே எதிரிகளால் வீழ்த்தவே முடியாத வாகைப்பூ சூடிய மாவீரராக திகழ்ந்த பேரரசர் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் அவர்கள். கலை மற்றும் விவசாயத்தின் பாதுகாவலராக, தமிழ் மரபில் போற்றப்படுகின்ற மன்னர்களில் மகத்தானவராக, செந்தலை, நார்த்தாமலை மற்றும் காவிரி வடகரையில் உள்ள பல கல்வெட்டுக்கள் இவருடைய சாதனைகளை, சரித்திர நிகழ்வுகளை இன்றைக்கும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது என்பதுதான் நமக்கெல்லாம் மிகச்சிறந்த பெருமையை தருகின்றதாகும். இவருடைய ஆட்சியில் கோயில்கள், பாசனப் பணிகள், தமிழ் இலக்கியம் ஆகியவற்றில் இவருக்கு இருந்த ஈடுபாடும் அதை அவர் வளர்த்த விதமும் இன்றைக்கும் தமிழனுடைய பழமையான கலாச்சாரம் உலகெங்கும் பறைசாற்றப்படுகிறது என்று சொன்னால் அதுக்கு ஆணிவேராக இருந்தவர் நம்முடைய பெரும்பிடுகு முத்தரையர் மாமன்னர் அவர்கள்.